அவன் காவாக்குள்ள ஓடுனியாமா, ஓடுனவே காவாக்குள்ள விழுந்து இறந்துட்டியாமா. அடிச்சுதான் கொண்டுட்டாங்க. கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன சொல்றாங்க, நாங்க வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க.
பீடி குடிக்க கேட்டா, பீடி குடிக்க கேட்கையில நாங்க சரி அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு இது பண்ணோம். அதோட ஓட ஆரம்பிச்சாங்க, கால்வாயில விழுந்துட்டான். குடிக்க தண்ணியை கொடுக்காதவங்க எப்படி இந்த பீடி அடிக்க விட்டுருப்பாங்க?
மதுரையில் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ், அஜித் கண்ணா, பிரகாஷ் ஆகிய 3 இளைஞர்களை விசாரணைக்காக நேற்று அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு காவல்துறையினர் அழைத்துச் சென்ற நிலையில் காவல்துறையினரிடமிருந்து தினேஷ் தப்பிக்க முயற்சித்ததாகவும் அப்போது வண்டியூர் கால்வாயில் விழுந்து உயிரிழந்ததாகவும் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. பட்டியலினத்தைச் சேர்ந்த இளைஞர் தினேஷ் மரணத்தில் காவல்துறை அறிக்கையின் மீது சந்தேகம் இருப்பதாக அவரது உறவினர்கள் போராடி வரும் சூழலில் விசாரணை கைதிகளை பயங்கரவாதிகள் போல நடத்த வேண்டுமா என்று தற்போது பல தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
கூட்டிட்டு போனாங்க. நாகராசு, அந்த காமு, அந்த இந்த அம்மா, அவன் டிவிஎஸ்ல வேலை பார்க்கிறேன் சார், நல்லா இருக்கேன் சார். அவன் இவன் இப்ப வேணும்னு காலையில வந்து கூட்டிட்டு போனாங்க. சரி சும்மா ஒரு இது இல்லையம்மா கூட்டிட்டு போயிட்டு நான் கூட்டிட்டு வரேன் விசாரணைக்குன்னு கூட்டிட்டு வந்தாங்கம்மா.
விசாரணைக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க.
காலையில 5 மணிக்கு 5 மணிக்கு கூட்டிட்டு வந்துட்டு தண்ணி கேட்டியா, தண்ணி கேட்டா நாங்க குடுக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்க.
5 மணிக்கு.
தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கால்வாய்களுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க.
யார் யார் வந்தது?
யாரு?
ஏசி நாகராஜா,
நாகராசு, காமு, இந்த ஏசி அம்மா, இன்னும் ஒரு
ஃப்ளவர் ஷீலா
அந்த அம்மா, ஒரு டிரைவர் எல்லாம் வந்தாங்க. வந்து நான் மாடான்னு கூட்டிட்டு போனாங்க. சரி ஏம்மா என்னம்மா எதுக்காக கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டோம். எதுக்காக கூட்டிட்டு போறீங்க?
விசாரணைக்குன்னு தான் சொன்னாங்க.
விசாரணைக்கு கூட்டிட்டு போறோம்னு சொன்னாங்க. கூட்டிட்டு போயிட்டு நீங்க 9 மணி போல வந்து நீங்க கூப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லவும் சரி நீங்க போங்க, 9 மணிக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்றோம். 9 மணிக்கு நாங்க ஒரு போன் இல்லை, நீங்க போங்க, நீங்க நேரடியா போங்க அப்படின்னு சொல்றோம். அங்கே தானே கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு அங்கே கூட்டிட்டு போகல. இவர் இங்க வந்து பார்த்தா இங்க கூட்டிட்டே வரல. இடையில என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு தெரியல. நாங்க அப்புறம் வந்து இவர் என்னைய வந்து 1 மணி போல ஒரு அம்மா, அந்த அம்மா அந்த கூட்டிட்டு போன அம்மா வந்து என்னை கூப்பிடுது, வாங்க இங்க ஸ்டேஷனுக்கு வாங்க. எதுக்குமா, எதுக்கு நாங்க எங்களை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கிறேன். எங்க வீட்டுக்காரர் அங்கேதானே இருக்காரு, இங்க எதுக்கு என்னை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கவும் அவங்க சொல்றாரு, நீங்க வாங்க அவரை வர சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி கூட்டிட்டு வந்து ஒரு சார் சொல்றாரு, ஏமா அவன் காவாக்குள்ள ஓடுனியாமா, ஓடுனவே காவாக்குள்ள விழுந்து இறந்துட்டியாமா அப்படின்றாரு.
காவாயில முட்டிய அளவு கூட தண்ணி இருக்காது அந்த கால்வாயில.
எதுக்கு அவனை எங்கே கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு அப்படிலாம்? அவன் ஓடுறவன் கிடையாது, அவன் ஓடுறவன் கிடையாது, அவன் 6 அடி உயரமா இருப்பேன், ஆளு ஓங்குதாங்க இருக்கேன்.
6 அடி உயரம்.
அவன் எப்படி சார் நீங்க அவன் ஓடி இருக்க மாட்டியா, நீங்க தான் சொல்றீங்கன்னு. ஏமா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, தப்பு வந்துருமான்னு சொல்லி அந்த உள்ள இருந்த ஆளு சொல்றாரு.
தண்ணியே கொடுக்காதவங்க செத்து போனதா சொல்றாங்க.
ஏன் சார் பீடி அடிச்சுதான் கொண்டுட்டு இருக்காங்க.
அடிச்சுதான் கொன்னுட்டாங்க. அடிச்சு கொன்னுட்டாங்க. கால்வாயில முக்கி கொன்னுட்டாங்க.
கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன சொல்றாங்க, நாங்க வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க.
அடிச்சு பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க.
தண்ணிக்குள்ள கால்வாய்க்குள்ள முக்கி
பீடி வீட்டுக்குள்ள தண்ணியே கேட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னீங்க.
வால்புக்கு ஓட்டுனதுக்குலாம் வழிப்பறி கேஸும்
இடையில இறக்கி விட்டு அவன் பீடி வேணும்னு கேட்டானா, அதனால பீடி குடிக்க இறக்கி விட்டோம்னு சொல்றாங்க. பீடி குடிக்க இறக்கி விட்டோம், இறக்கி விட்ட உடனே அவன் ஓடிட்டியா அப்படின்றாங்க. அப்படி இறக்கி விடுவாங்களா? இறக்கி விட மாட்டாங்க.
காவல்துறையை
அவன் அப்படி ஆளு கிடையாது. ஆனா வேணும்னே இவங்க சொல்றாங்க. எங்களுக்கு நான் நீதி வேணும். இவங்களை எல்லாரையும் அந்த கூட்டிட்டு போனவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொலை வழக்கு பதிவு பண்ணணும்.
பையன் பேர் தினேஷ்குமார், அவங்க அப்பா நான் வேல்முருகன் என் பேர்.
வேணும்னே சொல்றாங்களே, இது எதுக்கு இப்படி சொல்றாங்க?
இன்ஸ்பெக்டர் அம்மாவும் 2 காவலர்கள் ஸ்பெஷல் டீம்ல இருந்து காமும் இன்னொரு போலீஸ்காரர் வந்து ஒரு 4:45 மணியை போல் பையனை விசாரணை கூப்பிட்டு போகிறோம், நாங்கள் எழுதி வாங்கிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. எங்களுக்கு 9 மணி வரைக்கும் தகவல் இல்லை. 9 மணிக்கு இன்னொரு பையனோட அவர் தம்பி யாரும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இங்கே வந்திருக்காங்கன்னா நீங்கள் வாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்றாங்க. நான் அங்கே போய் பார்த்தேன், அங்கேயும் ஆள் இல்லை. அதோட 10 மணிக்கு நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். ஸ்டேஷன் வந்து வக்கீல் வந்து கேட்கையில வக்கீல் கூப்பிட்டு சொல்கிறாரு, நாங்கள் உள்ளதான் வச்சுருக்கோம் அப்படின்னு வக்கீல்கிட்ட சொல்லிடுறாங்க. அதோட கேட்டு நாங்கள் வெளியே நிற்கிறோம். அவர் வக்கீல் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, 11:30 மணிக்கு மேலே இன்ஸ்பெக்டர் அம்மா வந்துருவாங்க, 11:30 மணிக்கு வந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. எங்கள் லாயர்கிட்ட சொல்லிடுறாரு. உடனே லாயரு 11:30 மணிக்கு வந்துடுறாரு. வந்து கேட்டதுக்கு உள்ளதா இருக்கான் அப்படின்னோட சரி, இன்ஸ்பெக்டர் அம்மா என் வீட்டுக்கு போய் என் மிஸ்ஸஸை கூப்பிட்டு வர்றாங்க. மிஸ்ஸஸை கூப்பிட்டு வந்தோன்னா நான் இங்கே இருக்கேன். வந்த உள்ளவங்க உங்கள் பையனுக்கு நீச்சல் தெரியுமா? நாங்கள் தெரியும் மாமா, வந்து ஓரளவுக்கு தெரியும், நீச்சலாம் தெரியும் அப்படின்னு. இந்த மாதிரி இருந்தான், அப்சாண்டிங் ஆகிட்டான் வச்சுருந்தாங்க, கூப்பிட்டு போயிருந்தோம். பீடி குடிக்க கேட்டான். பீடி குடிக்க கேட்கையில் நாங்கள் சரி அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு இது பண்ணோம். அதோட ஓட ஆரம்பிச்சாங்க, கால்வாயில் விழுந்துட்டான். மற்ற தேடிக்கிட்டு இருக்கோம்னா என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏசி சார் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு இவன் இறந்துட்டான்னு. வீட்டில் அவனை கூப்பிட்டு போகல, அவனை அடிச்சு இழுத்து போகல, குடிக்க தண்ணி கேட்டது கூட குடிக்க விட மாட்டேன்ட்டாங்க. நான் தண்ணி தரேன்னு சொல்லி இதான் கூப்பிட்டு போனாங்க.
இல்ல, வீட்டுல இருந்து கூட்டிட்டு போறப்ப
ஆமா, அடிச்சு தான் கூப்பிட்டு போனாங்க. ஒரு அடி அடிச்சு அவன் சட்டையை போடுற கேள்வி கேட்டான் அப்படின்னு சொல்லி அவன் டவுசரோட தான் படுத்திருந்தான். அடிச்சு தான் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போனதோட அவங்க இது பண்ணிடுறாங்க.
கூட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க அப்புறம் ஸ்டேஷன் ஏற்படி ஃபாலோ பண்ணி போகலையா?
ஸ்டேஷனுக்கு நாங்கள் வரல. ஸ்டேஷனுக்கு வந்தால் நாங்கள் ஸ்டேஷனுக்கு இல்லைன்ட்டாங்க. ஏற்கனவே மேலமல்ல இருந்து ஒரு பையன், அந்த இன்னொரு பையன் கூட போன பையனோட தம்பி யாருன்னு வந்துடான். அவனும் போய் தேடி, ஆனால் இங்கே இல்லை, அதனால நாங்கள் மாட்டுத்தாவணி போய் போயிருக்கோமே அப்படின்றான். அவனுங்க போய் பார்த்தா அங்கே ஆளு இல்லை. அதோட நான் இங்கே இருக்கேன். லாயர் வந்து பேசினார் 10:30 மணி போல. லாயர் பேச உள்ளே இருக்காங்க, நாங்கள் அப்புறமா கூப்பிட்றோம், 11:30 மணிக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்துருவாங்க வாங்கன்னு சொல்லிடுறாரு. அதோட லாயர் கோர்ட்டுக்கு போயிடுறாரு.
திருப்பி வந்தோடனே என் மிஸ்ஸை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் வருது. இன்ஸ்பெக்டர் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி ஐயா எங்கேயா இருக்கீங்கன்னாங்க. நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு. ஸ்டேஷனுக்கு வாங்க. ஏன்னா சரிங்கம்மா நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேம்மான்னு சொல்லி நான் ஸ்டேஷனில் வந்து நான் ஸ்டேஷனில் இருக்கேன். 1 மணி போல எனக்கு கூப்பிட்டு தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பையன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏசு சார் வந்தான்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் அவன் இருக்கான் தேடி இருக்கான், அப்சாண்டிங்க தேடி இருக்கான்னு தான் சொன்னான்.
என்னைய கூட்டிட்டு வர காரணம்
ஏசு சார் தான் சொன்னார். அப்சாண்டிங்கன்னா சார் அவன் ஓடி போயிட்டான், குடிச்சு வச்சிருந்தோம். அது 12:30 மணி போதுதான், அது 12:30 மணி போதுதான். ஆனால் 9 மணிக்கு அவங்க சொல்ல நான் ஸ்பாட்டுக்கு போய் பாருங்க. அடுத்து தான் சார் கொண்டு இருக்கணும். அதில் வேற வழியே இல்லை. அவன் அந்த இடம் கால்வாயும் இல்லை சார். கால்வாய்னா உங்களுக்கு முட்டி அளவு கூட தண்ணி தான் சார். அதான் 6 அடி உயரம் சார். நிச்சயம் வாய்ப்பு இருக்காது. அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. குடிக்க தண்ணியை கொடுக்காதவங்க எப்படி சார் பீடி அடிக்க விட்டுருப்பாங்க? என்ன எதுக்குமே வாய்ப்பு இல்லை சார். அவன் பாக்கெட்டில் பீடிஎம்ல எல்லாமே இல்லை. அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் அம்மா அவன் படத்துல தலானியை முதண்டு உதறி எல்லாமே பார்க்குறாங்க, எதை வச்சிருக்காங்கன்னு கேட்டு அவங்க தான் சார் வந்தாங்க. ஸ்பெஷல் டீம் ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கவங்க. ஸ்பெஷல் டீமா என்னன்றது எனக்கு தெரியாது. நாகராஜ் தாமு வந்து அவங்க ஸ்பெஷல் டீம்ல இருந்தவங்க. ஏற்கனவே நாகராஜ்லாம் பார்த்தா நீங்களாம் அவ்வளோ பெரிய ஆளுகளா இருக்கீங்களா, உன் மகனை அடிச்சு கொல்ல விட மாட்டேன்லாம் சொல்லிக்காரு என்கிட்ட. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் மகன் செல்ல படிச்சு வச்சுக்கிட்டு பாக்கெட்டில் கஞ்சா வச்சு, பாக்கெட்டில் கஞ்சா வச்சுன்னா நீ கஞ்சா அப்படின்னா நீ அவனை அரெஸ்ட் பண்ணிக்கோ தானே, ஏன் மகன் செல்ல ஏற்க நீங்கள் படிச்சு வைக்கிறீங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போக தானே அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். ஆனாலும் அப்படி இருந்து பண்ணிட்டாங்க. அத என் பொண்ணு என்ன சார் எப்படி அதாவது போட்டு போட்டு வந்தேன், வாய்தா வாட்டம் வந்தேன். வந்தவனே படிச்சு பண்ண செல்லம் மட்டும் படிச்சுட்டு வா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. செல்லு வந்து என் மகன் செல்லு. அதுக்காக போய் நான் 3 நாளாக போய் அவங்க பின்னாடி தெரிஞ்சேன், தர மாட்டேன்ட்டாங்க.